Designer நம்ம வந்துங்க இன்றைக்கி கட்டிங் வீடியோ பார்ப்போம். இந்த எம்ப்ராய்டிங் போட்டு முடித்ததை ப்ளவுஸை நம்ம வந்து கட் பண்ணி தைக்கிற வீடியோவை போட போகிறோம். பாருங்கள், கை வந்து பஃப் கைங்க. நான் ஏற்கனவே மார்க் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ நம்ம மெயின் பீஸில் தான் வெட்டுறோம். இது அப்படியே லைனில் லைனிங் கிளாத்தில் வச்சு வெட்டிக்கலாம். இது பஃப் கை பாருங்கள். இதெல்லாம் பஃப் கைக்கு வந்து நம்ம குடஞ்சி வெட்ட மாட்டோம். இங்கே வந்து அட்காட் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு நம்ம ஃப்ளீட் வைப்போம். இந்த அளவுக்கு ஃப்ளீட் வைக்கணும். அடுத்தது பேக்கு. பேக் பாருங்கள், கரெக்டாக இந்த ஃப்ளாரை டை கரெக்டாக போட்டுக்கலாம். பாருங்கள், முன்ன பின்ன வந்துடாமல் கரெக்டாக போட்டாச்சு. நம்ம இங்கே மார்க் பண்ணி வச்சுருக்கோம். பேக்கை வெட்டலாம். பேக் பேக்கு வெட்டியாச்சு. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு வெட்ட போகிறோம். நான் இங்கே வந்து கொஞ்சம் பத்தாததுக்கு நான் ஜாயிண்ட் கொடுக்க போகிறேன். நெக்கு நான் வெட்டலைங்க, தச்சு முடிச்சுட்டு தான் நெக் நெக்கு வெட்டுவேன். ஃப்ரண்ட்டு வந்து நான் வந்து லைனிங்கோடு அட்டாச் பண்ணிவிட்டு இதை நான் கரெக்ட் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு ஏற்கனவே ஃப்ரண்ட்டு வீடியோலாம் நான் போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். இப்போ இதையே வச்சு நான் லைனிங்கில் கட் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், லைனிங்கை மடித்து போட்டிருக்கோம். அதுலேயே நான் வந்து பேக் பீஸை வச்சு வெட்டிக்க போகிறேன்.
நான் வந்து நெக்கு தைச்சிட்டு தாங்க இது பண்ண போகிறேன். அடுத்தது ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்டு வந்து நான் அளவு வச்சுக்க போகிறேன். பாருங்க, ஃப்ரண்ட்டு வெட்டுறேன். ஃப்ரண்ட்டு வெட்டியாச்சு. கை வந்து லென்த்தியாக இருக்கும், அகலமாகவும் வேணும். அதனால் நான் கைக்கு ஜாயிண்ட் கொடுக்கறதுனால இப்படி மடித்து போட்டிருக்கேன். கைக்கும் ஜாயிண்ட் கொடுக்கணும். வந்து இந்த மாதிரி மடிச்சிருக்கேன். இவ்வளோ நான் ஜாயிண்ட் கொடுக்கணும். அதுவும் பட்டு சால்றது. இப்போ நம்ம கட் பண்ணிட்டோங்க. எம்ப்ராய்டிங் போட்ட ப்ளவுஸை வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ தைக்கிறதை எப்படின்னு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.